1965 ரிலீசான பணம் படைத்தவன் திரைப்படத்தின் ராஜா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக M. G. Ramachandran அவர்கள், கதாநாயகியாக ராமா கதாபாத்திரத்தில் சௌகார் ஜானகி அவர்கள், சாந்தி கதாபாத்திரத்தில் K. R. Vijaya அவர்கள், சண்முகம் பிள்ளை கதாபாத்திரத்தில் T. S. Balaiah அவர்கள், பாலு கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள். குப்பன் கதாபாத்திரத்தில் S. A. Ashokan அவர்கள். ராமா நண்பர் கதாபாத்திரத்தில் R. S. Manohar அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் கீதாஞ்சலி அவர்கள். சாந்தியின் தந்தை கதாபாத்திரத்தில் A. K. Veerasamy அவர்கள். உமாவின் தந்தை கதாபாத்திரத்தில் R. M. Sethupathi அவர்கள். ராஜாவின் அம்மா கதாபாத்திரத்தில் சீதாலட்சுமி அவர்கள்.